வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இந்த ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. யுவகாசினி, இவங்க பேர் யுவகாசினி, அவங்க பேர் வந்து சைனி. இந்த ரெண்டு குழந்தைகளும் பயிற்சி முடிச்சு வந்தாங்க. ஒரு குழந்தை ஒரு வித்தியாசமான கேள்வி கேட்டோம். அதுக்கு ரொம்ப எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரிசல்ட் பதில் சொன்னாங்க. அதை அடுத்த வீடியோவில் போடுறோம். இந்த குழந்தை எங்க வீட்டில் இப்போ எத்தனை கார் இருக்கும்னு கேட்டோம். மூணு கார் இருக்குன்னாங்க. ஒரு கார் திடீர்னு வந்தது, நானே எதிர்பார்க்கல. நாங்கள் இங்கே பயிற்சி நடத்தி இங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறோம். மூணு கார் இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு கார் சிவப்பு கார், ஒரு கார் டார்க் ப்ளூ, இன்னொரு கார் ஒயிட் கார்னாங்க. எனக்கும் நம்ப முடியலை, நான் இங்கே இருக்கிறேன். திருப்பி உடனே இங்கேருந்து அந்த ஒயிட் காருக்கு உண்டான ஆளை கண்டுபிடிக்க முடியுமான்னு அங்கே வந்தாங்க. அந்த கார் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஆழ்மன பயிற்சியில் எவ்வளவு சாதிக்கலாம்ங்கிற பாருங்க. இந்த திவ்ய கேள்வி கேட்டது ஒரு அம்மா. இந்த அம்மா கேள்வி கேட்டாங்க. அதுக்கு இந்த குழந்தை என்ன பதில் சொன்னாங்கங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்ப்போம். இப்போடா யுவி, இப்போ எங்க வீட்டில் எத்தனை கார் நிற்கிது?
ஆ.
நல்லா அவசரப்படக்கூடாது, நல்லா ட்ரை பண்ணு. கையை தேய், காலை தேய், காது மூக்கு எல்லாத்தையும் தேய்ச்சி பதறாம சொல்லணும். இப்போ எத்தனை கார் நிற்கிது?
மூணு.
ஆ, very good. என்னென்ன கலர்? என்னென்ன colour?
Dark blue,
Dark blue. ஆ சொல்லு, ஒன்று ஒன்றா சொல்லு. மூணு தான் நிற்கிது. ரைட்டு. டார்க் ப்ளூ ஒன்று இருக்கு, ரெட்டு ஒன்று இருக்கு, இன்னொன்று
ரெட்டு, white.
White. Very good. இந்த மூணு கார்ல ஒரு கார், அந்த ஒயிட் கார் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் காருக்கு சொந்தக்காரங்க போய் நீ கண்டுபிடிக்க முடியுமா?
ஆ. ஆ. வெளியிலையா?
ஆமா, உன்னால போய் கண்டுபிடிக்க முடியுமா?
ஆ.
அந்த வெள்ளை கார் சொன்னேன் இல்லையா, மூணு கார் கரெக்டா இருக்கு. எங்க வீட்டுல மூணு கார் தான் இருக்கு. அதுல ஒரு கார் வெள்ளை, ஒரு கார் சிவப்பு, ஒரு கார் டார்க் ப்ளூ. ரைட். இதுல வெள்ளை கார்ல வந்தவங்க காரங்களை கண்டுபிடிக்க முடியுமா?
ஆ.
ஆமா.
அந்த வெள்ளைக்காருக்கு சொந்தக்காரங்க எங்க இருக்காங்கன்னு போய் கண்டுபிடி. இந்த வெள்ளைக்காருக்கு சொந்தக்காரங்க எங்க இருக்காங்கன்னு போய் கண்டுபிடி.
இங்கே தான் எங்கேயோ இருக்கா.
முதல்ல இங்க இருந்தாங்க, இப்போ இங்க இல்லை. பட் இங்கதான் இருக்கிறாங்க எங்கேயோ ஒரு இடத்துல. முதல்ல இங்கதான் இருந்தாங்க, இப்போ இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடி. நல்லா மூச்சு இழு, காது கையை கசக்கு. வெள்ளை இங்கதான் இருந்தாங்க, இப்போ இந்த இடத்துல இல்லை, வேற இடத்துக்கு போயிட்டாங்க. நல்லா ட்ரை பண்ணு, நல்லா ட்ரை பண்ணு. உன்னால முடியும், உன்னால முடியும். அந்த வெள்ளை காருக்கு சொந்தக்காரங்களை போய் தொடணும். அந்த வெள்ளை காருக்கு சொந்தக்காரங்களை போய் தொடணும்.
இங்கே.
வெள்ளைக்காருக்கு சொந்தக்காரங்க இப்போ எத்தனை பேர் இங்க இருக்காங்க?
ரெண்டு.
ரெண்டு பேர். அது என்ன ஆனா பெண்ணா? ரெண்டு பேரும்.
One girl, one boy.
One girl one boy. அந்த கேர்ள் என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
Light purple saree.
Light purple sir, very good.
Very good, very good.
அந்த பாய், அந்த பாய்
White colour jeans.
ம் ம்
White colour jeans, black colour T-shirt.
Very good.
சரி, Black colour, very good. மேல இருந்து கீழே வரைக்கும் ஸ்கேன், உடம்பு ஃபுல்லா ஸ்கேன் பண்ணு.
ஏதோ ஸ்டொமக்கு பக்கத்தில்.
ஏதோ சில ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படியா?
ஆமாம்.
எப்படி தெரியுது?
Red colour.
Very good, very good. Okay, உடம்புல ஏதோ அந்த நெஞ்சு பக்கத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தோணுது, ரெட் கலர்ல தோணுது.
ஆமாம்.
அவர் என்ன வேலை செஞ்சிருப்பார்? இந்த பாய் இதுக்கு முன்னால என்ன வேலை செஞ்சிருப்பாங்க?
பிஸ்னஸ்.
பிஸ்னஸ் செஞ்சிருப்பாங்களா? சரி, வெரி குட், வாழ்த்துக்கள். அங்க ரொம்ப தூரத்துல இருந்து உங்ககிட்ட கேள்வி கேட்டேன். வீட்டுல எத்தனை கார் இருக்குன்னு கேட்டேன். மூணு கார் இருக்குன்னு சொன்னேன். மூணு காரு, ஒன்னு டார்க் ப்ளூ, ஒன்னு ரெட்டு, ஒன்று ஒயிட் கலர்னு. அப்போ இந்த ஒயிட் கலருக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கண்டுபிடிக்கலாமான்னு அங்கிருந்து வந்தேன். அங்கிருந்து கடந்து வீட்டுக்குள்ள வந்து இந்த உள்ளே எல்லாம் பார்த்துட்டு அவங்க உட்கார்ந்த இடத்த பார்த்துட்டு இந்த இடத்துல இருந்தாங்க, இப்போ இல்லைன்ட்டு. அப்புறம் மாடி ஏறி இங்க வந்தேன். எப்படி உன்னால சொல்ல முடிஞ்சது?
ஒரு வெளிச்சம் வந்து கூப்பிட்டு
ஒரு வெளிச்சம் அங்க உனக்கு சொல்லி கொடுத்த இடத்துல இருந்து வந்தது. கிட்டத்தட்ட இது நமக்கு ஒரு ரெண்டு பர்லாங் தூரம் இருந்தது. இந்த ரெண்டு பர்லாங் தூரமும் உங்களால எப்படி அந்த வெளிச்சத்தை பார்த்து வர முடிஞ்சது?
கொஞ்சம் கொஞ்சம்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சது. ரைட். இது இந்த அம்மா ஒரு போலீஸ்கார அம்மாவுடைய பிள்ளை, யுவ யுவகாசினின்னு பேரு.
பொண்ணு.
எங்க அம்மா பேரு கார்த்திகா. சரி, ஓகே.
பேர் என்னடா
நீ எது வேணுமோ கேளுங்க.
பேரு?
யுவி ஹாசினி.
என்ன கிளாஸ்?
சிக்ஸ்த்து.
எங்க பிஎஸ்சி
விஸ்டம் வெல்த் நல்லா
சத்தம் போடாம
சிஸ்டம் இல்லையா?
எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? இந்த கிளாஸஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஓகே.
நல்லா இருக்கா? இதனால ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு உங்ககிட்ட ஸ்டடீஸ்ல அந்த மாதிரி?
புதுசா. நான் வந்து ஆமாம் சார், இப்போ அந்த பேராகிராஃப் வந்து மனப்பாடம் பண்ண வந்து கஷ்டமா இருக்கும். இப்போ வந்து ஈஸியாகவே
ம். ஓ, ஈஸியா இருக்கு. மெமரி பவர்லாம் உனக்கு இன்க்ரீஸ் ஆகுது.
மெமரி.
அப்படின்னா பசங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
இந்த இது இது எக்ஸசைஸ் மாதிரி தான். என்ன ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுவீங்க?
ஆமாம்.
எவ்ரிடே பண்ணுவீங்களா? கிளாஸஸ் வரும்போது மட்டும் பண்ணுவீங்க?
எவ்ரிடே வந்து இது
ம்.
சின்ன ஒரு பயிற்சி பத்து நிமிஷம்.
மெடிடேஷன்.
Okay okay. ஆனா பசங்களுக்கெல்லாம் அது படிச்சா நல்லதா தான் இருக்கும்னு சொல்றீங்க. இருந்தாலும் நீங்க என்ன உங்களை மாதிரி உள்ள அந்த ஏஜ்ல உள்ளவங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமாம்,
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமா?
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ம். இதுல அடுத்தடுத்த நிலைகள்னு இருக்கா? ஸ்டெப்ஸ் இருக்கா? இதை படிச்சோம் அதெல்லாம் படிக்கணும்னு விரும்புறீங்க?
ஆமாம், ஸ்டெப்ஸ். ஆமாம்.
All the best.
Thank you.
அப்படியா? இந்த ஆழ்மன பயிற்சி அடுத்த சனிக்கிழமை எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அஞ்சு நாள் நடக்குது. இந்த குழந்தைகளை விட நீங்கள் அற்புதமாக பதில் சொல்லலாம். இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கிடமுன்னா இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கிடலாம். அதுக்கு ஒரு மினிமம் ஃபீஸ் வாங்குறேன். அந்த ஃபீஸு கட்டிட்டு நீங்கள் வந்து கலந்துக்கிடலாம். வரணும்னா முதலே ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.